திருச்சிற்றம்பலம். திருவருளும் குருவருளும் துணை நிற்க. திருப்புகழில் ஐம்பதாவது பாடலை இன்று நாம் காண இருக்கின்றோம். இந்த பாடல் திருச்செந்தூரில் பாடப்பெற்றது. ஆசை என்ற மாய வலையிலிருந்து மீண்டு இறைவனுடைய திருவடிகளை நாம் பற்றுவதற்காக பாட வேண்டிய பாடலாக இது அமையப்பெற்றுள்ளது. பாடலை முதலில் கண்டு அதன் பிறகு அதன் விளக்கத்தை காணலாம். திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. கொங்கைகள் குலுங்கவலை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சனல் வனங்கிளிகள் கொஞ்சியதெனு குரல்கள் கெந்து பாயும். கொங்கைகள் குலுங்கவலை செங்கையில் விளங்க இருள் கொண்டலை அடைந்த குழல் வண்டு பாட கொஞ்சிய வனங்குயில்கள் பஞ்சனல் வனங்கிளிகள் கொஞ்சியதெனு குரல்கள் கெந்து பாயும். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலியடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பினியுழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலோடு அண்டாலார். வெங்கையல் மிரண்ட விழி அம்புலியடைந்த நுதல் விஞ்சையர்கள் தங்கள் மயல் கொண்டு மேலாய் வெம்பினியுழன்ற பவ சிந்தனை நினைந்துனது மின்சரண பைங்கழலொடண்டாலாய். சங்கமுற சந்தி மிளை துந்துமித தும்பவலை தந்தன தனந்தவன வந்த சூரர் சங்கை கெடமண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன் கடல் கொழுந்த நகை கொண்ட வேளா. சங்கமுற சந்தி மிளை துந்துமித தும்பவலை தந்தன தனந்தவன வந்த சூரர் சங்கை கெடமண்டி திகை எங்கிலும் அடிந்து விழ தன் கடல் கொழுந்த நகை கொண்ட வேளா. சங்கரனுகந்த பரிவின் குருவெனு சுருதி தங்களின் மகிழ்ந்துருவும் எங்கள் கோவே. சந்திரமுகம் செயல்கொள் சுந்தர குரம்பலோடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே.
சங்க சங்கரனுகந்த பரிவின் குருவெனு சுருதி தங்களில் மகிழ்ந்துருகும் எங்கள் கோவே. சந்திரமுகம் செயல்கொள் சுந்தர குரம்பனோடு சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. மின்சரண பைங்கழலோடண்டாலாய் சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே. சம்பு புகழ் செந்தில் மகிழ் தம்பிரானே தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். ஒரு ஆன்மா பிறவிக்கடல்ல மூழ்கி மென்மேலும் வேதனைக்கு ஆட்பட்டு துன்பப்படுகின்ற நிலை எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத முதல் ஐந்து வரிகளில் சொல்லியிருக்கிறாங்க. இது காரணம் ஆசை, அதாவது ஒரு பெண்மையின் மீது கொண்டுள்ள மோகத்தாலையும் ஆசையாலையும் அந்த புலன்கள் அந்த ஆசைகளுக்கே கட்ப கட்டுப்பட்டு அங்கேயே சுழன்று அந்த துன்பத்தை அனுபவிக்கின்றது அப்படிங்கிறத சொல்கிறார். இதிலிருந்து மீள்வதற்கு யார் நமக்கு உதவி செய்யணும்னா இறைவன் ஒருவன் தான். அதற்கு அவர் அவருடைய திருவடியில் நம்ம சேர்த்து கொண்டால் இந்த துன்பத்திலிருந்து வெளிவரலாம் அப்படிங்கிறத இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த பாடல் திருச்செந்தூரில் பாடப்பெற்ற பாடல். அதனால் இங்கே முருகப்பெருமானுடைய போர்த்திரத்தை வெளிப்படுத்துகிறார். சூரபத்மன் மிகவும் வலிமை கொண்டவனாகி தேவர்கள் மனிதர்கள் அப்படின்னு அனைவரையும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு அனைவரையும் துன்புறுத்தி கொண்டிருந்தான். அந்த நிலையில் தேவர்கள் எல்லாரும் இறைவனை வேண்டி துதிக்கும் பொழுது முருகப்பெருமான் அவதரித்து சூரபத்மனை போர்க்களத்தில் சந்திக்க போகிறார். அப்போ எப்படியான அந்த போர்க்களம் இருந்தது அப்படிங்கிறத இங்கே நமக்கு இந்த பாடல் வழியாக சொல்கிறாரு. அங்கே எப்படி எல்லாம் இசைவாத்தியங்கள் முழங்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த காலத்தில் தமிழ் இசை கருவிகள் பல இருந்தது அப்படிங்கிறத நம்ம திருக்கைலாய வாத்திய கருவிகள் அப்படிங்கிறத லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே தெரியுது. அவ்வளவு இசை கருவிகள் நம்ம பயன்பாட்டில் இருந்திருக்கு. இதுலேயும் சில குறிப்பிட்ட வாத்தியங்களை இங்கே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் போர் புரிகின்ற சமயத்தில் அந்த போர் புரிகிறவங்களுக்கு வீரத்தை தூண்டும் வகையில் சில இசைக்கருவிகள் மீட்டப்பட்டிருக்கு. அதில் முக்கியமானது தான் வந்து இந்த முரசு, பறை, அப்போன்ற வாத்திய கருவிகள். அதை தான் இங்கேயும் சொல்கிறாங்க. கூட்டமான முரசு, திமிலை அப்படின்னு இங்கே சொல்லப்படுவது பறை அப்படிங்கிற வாத்தியத்தை, தோல் கருவி. இது ரெண்டுமே தோல் கருவி. அடுத்தது பேரிகை அப்படிங்கிற ஒரு தோல் கருவியை சொல்கிறாங்க. இது தகவல் தெரிவிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு இசைக்கருவி. இது எப்பொழுதுமே ஒரு வெற்றி பெற்ற ஒரு விஷயத்த ஒரு யானைக்கு மேலே இருந்து இந்த இசைக்கருவியை மீட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது பேரிகை. இதுவும் ஒரு தோல் கருவியாக பயன்படுறது. அடுத்து சங்கு, தமிழர்களுடைய முக்கியமான ஒரு வாத்திய கருவி. இந்த கருவி ஒரு மகிழ்ச்சிக்கும் வழிபாட்டிற்கும் அப்புறம் வெற்றிக்கும் அடையாளமாக இது சொல்லப்படுது. வைணவ சைவ கோயில்கள் அனைவத்திலும் இப்பொழுதும் சங்கு முழங்கப்படுவது வழக்கமாக இருக்குது. இப்படியான இசைக்கருவிகள் அதிரும்படியாக ஒலிக்கின்ற சமயத்தில் சூரர்களுடைய தொகை முழுவதுமாக அவங்களுடைய அந்த கூட்டமே அழிந்து திசை எங்கிலும் முருகப்பெருமானுடைய புகழ் மேலோங்கி பரவி நின்ற அந்த தருணத்தை இங்கே சொல்கிறாரு. போர் நடந்துக்கின்ற இந்த சமயத்தில் முருகப்பெருமானுடைய சிரிப்பு கூட அந்த கடலையே தீப்பிடிக்க செய்யக்கூடிய அளவுக்கு இருந்துச்சாம். அந்த அளவுக்கு உக்கிரமாக முருகப்பெருமான் சண்டையிட்டார் அப்படிங்கிறத இங்கே வேலன் தன் கடல் கொழுந்த நகை கொண்ட வேலா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து சங்கரனார் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு பிரணவத்தின் பொருளை குருமூர்த்தியாக இருந்து உபதேசம் செய்தவர் என்பதையும் இங்கே நினைவுபடுத்துகிறாரு. முருகப்பெருமானின் திறத்தை பார்த்து ஸ்ருதி அப்படிங்கிறது இங்கே வேதங்களை குறிக்கும். அந்த வேதங்கள்லாம் தங்களுக்குள்ளாரையே மகிழ்ந்து இறை தலைவனாக முருகப்பெருமானை போற்றி கொண்டு இருக்கின்றன, வேதங்களே போற்றுகின்றன அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஈசன் புகழும்படியாகவும் எப்பொழுதுமே பக்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய அழகிய முகத்தை, திருமுகத்தை கொண்டிருக்கக்கூடிய வள்ளியை தனது பக்கத்தில் வைத்து கொண்டு அருள் புரிந்து கொண்டிருப்பவனாக திருச்செந்தூரில் இருக்கும் முருகப்பெருமான் அருள் புரிகிறார் அப்படின்னு அருணகிரிநாத சுவாமிகள் முருகனை போற்றுகிறார். இறைவனுடைய திருவடி திறத்தையும் அவனுடைய போர் திறத்தையும் போற்றி பாடக்கூடிய இந்த பாடலை நாம் பாடும் பொழுது இறைவனுடைய திருவடியில் கண்டிப்பாக நமக்கும் இடம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.